வணக்கம் நண்பர்களே, என்னால் நீண்ட நேரம் உடல் உறவில் ஈடுபட முடியலைங்க. அதிகப்படியான நேரம் வந்து மனைவி உடல் உறவில் ஈடுபடணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் நம்மளால் அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியல. இதுக்கெல்லாம் காரணம் நான் சின்ன வயசில் கணக்கு வழக்கு இல்லாமல் சுய இன்பம் பண்ணதுனால இப்போ என்னுடைய ஆண் உறுப்பு சரிவர செயல்படலைங்க. என்னதான் விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவில் ஈடுபடவே முடியலைங்க. ஆனால் என் மனைவி இன்னும் கொஞ்சம் நேரம் உடலுறவில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னால் சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியலங்க. இதனால எனக்கும் என் மனைவிக்கும் அதிகப்படியான சண்டை வருது. இதனால என் மனைவிக்கும் எனக்கும் பிரச்சனை வருது. இதனால எங்கே டைவர்ஸ் ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க நண்பர்களுக்கு இந்த முத்து ப்ளஸ் மரகத மூலிகை ஒரு வரப்பிரசாதமாக இருக்குங்க. இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும், இன்னும் இது எந்தெந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க நண்பர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும், இதை சாப்பிட ஏதாவது வயது வரம்பு ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. உங்களுக்கு 100 வயதுக்கு மேலே இருந்தாலும் தாராளமாக இந்த மூலிகை மருந்து சாப்பிடலாம். இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுட்டேன், சுயன்பம் ஈடுபட்டதுனால என்னுடைய ஆண் உறுப்பு சின்னதாகிடுச்சு, சுருங்கிடுச்சு, சரி வர விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியல, இல்லை என்னால் பெண்ணுறுப்புக்குள்ளேயே ஆணுறுப்பு போகலை, அதுக்குள்ளே அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறிடுது, இதனால எனக்கும் என் மனைவிக்கும் அதிகப்படியான சண்டை வருது, இதனால என் லவ்வருக்கும் எனக்கும் சண்டை வருது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து ப்ளஸ் மரகத மூலிகை ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை சாப்பிட்றதுனால சாப்பிட்ற முதல் மாத்திரையிலேயே முதல் நாளே முதல் அந்த ஒரு மணி நேரத்திலேயே வந்து நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும், நல்ல ஒரு டைமிங் கிடைக்கும், நீண்ட நேரம் நீங்கள் மனைவியே கதற விடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இன்னும் இது யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து டீட்டெயில்டாக வாங்க பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து நீண்ட நேரம் வந்து சுய இன்பம் வந்து பண்ணதுனால, நீண்ட நாள் பண்ணதுனால, அதுவும் இல்லாமல் கணக்கு வழக்கு இல்லாமல் சுய இன்பம் பண்ணதுனால இப்போ என் மனைவி கூட என்னால் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபட முடியல, என் மனைவி என்னால் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பண்ண முடியல. சின்ன வயசுலலாம் கல்யாணம் பண்ண புதுசுலாம் வந்து பிஸ்னஸ்ஸு, வேலை, வெட்டி, குழந்தை இந்த மாதிரி இருந்துட்டோம். இப்போ பசங்களாம் பெரியவங்களாகிட்டாங்க. இப்போ வந்து மனைவி வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க ரெண்டு பேரும் ஒன்றா என்ஜாய் பண்ணணுன்னு. ஆனால் நம்மளால் அவங்களை திருப்திப்படுத்தவே முடியல, அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணவே முடியலங்க. நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே பல ஆயிரம் கொடுத்து வாங்கி பார்த்துட்டேன், பல லட்சங்களில் கூட செலவு பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் இதுக்கான தீர்வுன்றதே எனக்கு கடுவளவு கூட கிடைக்கலங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து ப்ளஸ் மரகத மூலிகை கடவுளால் அருளப்பட்ட ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். எங்கள் முன்னோர்கள் சித்தர் காலத்திலிருந்து மன்னர் காலத்திலிருந்து இந்த மூலிகை மருந்துகளை வந்து தயாரித்து மக்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய வியாதிகளை வந்து சரி செஞ்சுருக்காங்க. இது ஒன்றும் பெரிய வியாதிலாம் கிடையாது. ஆண்மை குறைவுன்றது ஒரு மிகப்பெரிய வியாதிலாம் கிடையாது. இதுவும் ஜுரம், தலைவலி போல சரியாக்கக்கூடிய ஒரு வியாதி தான். சரிங்களா? அதனால் எந்த ஒரு பயமும் பட தேவையில்லை. சரிங்களா? கரெக்டான ஒரு வைத்தியர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் மிக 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 வந்து ஈஸியாக வந்து இதை சரி செஞ்சிடலாம். இதை சரி பண்ண ஏதாவது வயது லிமிட் இருக்கா அப்படின்லாம் உங்களுக்கு சந்தேகங்கள் வரலாம். இந்த ஆண்மை குறைவு என்பது நரம்பு பாதிப்புனால ஏற்படக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை தான். இதை சரிப்படுத்த எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம், உங்களுக்கு 45 இருக்கட்டும், 35 இருக்கட்டும், நான் 55 இருக்கட்டும், 65 இருக்கட்டும், 75 இருக்கட்டும், 85 ஏன் 100 வயதுக்கு மேலே இருந்தாலுமே ஈஸியாக சரி பண்ணிடலாம். இந்த மூலிகை மருந்து என்ன பண்ணுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இது வந்து ஒரு மூலிகை மருந்துங்க. 248 வகையான சஞ்சீவி வேர்களாலும் சஞ்சீவி மூலிகையினாலும் தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். இதை சாப்பிட்றதுனால நம்ம எப்பயுமே இளமையாக இருப்போம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா விருப்பத்தன்மை வரும். அதாவது ஒரு 18-20 வயசுலலாம் எப்படி நம்ம நினைக்கும் போதெல்லாம் வந்து விருப்பத்தன்மை தானாக வருதோ, அடிக்கடிக்கு வருதோ, அந்த மாதிரி இந்த மூலிகை மருந்து சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு விருப்பத்தன்மை வரும். சரிங்களா? விந்துன்றதே வெளியேறாது 1 மணி நேரத்துக்கு, அதுக்கு கேரண்டியே தருவோம். அதனால் ஒரு பயமும் தேவையில்லை. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்பெஷல் மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் உங்களுக்கு வந்து விருப்பத்தன்மையை அளிக்கக்கூடிய ஒரு பொருள்னே சொல்லலாம். சரிங்களா? அதுவும் இல்லாமல் இந்த மூலிகை மருந்து இன்றைக்கி ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. இன்றைக்கி நாளைக்கும் பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த மூலிகை மருந்தை வந்து இன்னும் இது யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்துருவோம். சரிங்களா? சிலர்லாம் சொல்லுவான், மச்சான் நான் கல்யாணம் பண்ண உடனே என் மனைவி கிட்ட நான்லாம் சரக்கு அடிக்காமல் போகவே மாட்டேன்டா, சரக்கு அடிச்சுட்டு போனாதான் என்னால் வந்து 1 மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் வந்து உடலுறவில் ஈடுபட முடியும், நானும் என் மனைவியும் அவ்வளோ நேரம் என்ஜாய் பண்ணுவோம், விந்து வெளியேறாமல் ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம் மச்சான் அப்படின்னு சொல்லியிருப்பான். நீங்களும் அதை நம்பி என்ன பண்ணியிருப்பீங்க, அதே மாதிரி அதே ஃபார்முலாவை நீங்களும் பின்பற்றியிருப்பீங்க. நீங்களும் அதேமாதிரி ஸ்டார்டிங்கில் வந்து நீண்ட நேரம் சரக்கு அடிச்சுட்டு போய் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, எல்லாமே இருக்கும். காலப்போக்கில் சரக்குக்கு நீங்கள் அடிமையாகிட்டு என்ன பண்ணுவீங்கன்னா அதுலேருந்து மீண்டு வரதே பெரிய விஷயமா இருக்கும். அதுலேருந்து எப்படியோ மீண்டு வந்துட்டாலும் ஆண்மை குறைவுன்றது ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? சுத்தமாக விருப்பத்தன்மைன்றதே இல்லாமல் போயிடும். அதேமாதிரி விருப்பத்தன்மை இருந்தாலும் ஆண் உறுப்பு சுருங்கி போய் சின்னதாகி உடம்போட உடம்பு போய் ஒட்டின்னு இருக்கும். 10 வயசு பையனுக்கு இருக்க அளவு கூட இருக்காது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு கவலையும் வேணாம். நம்ம கிட்ட மூலிகை எண்ணெய் இருக்குது, மூலிகை மாத்திரைகள் இருக்குது. சுருங்கி போன ஆண் உறுப்பையும் சின்னதான ஆண் உறுப்பையும் வந்து மூலிகை எண்ணெயை பயன்படுத்தும் போது ஒரே வாரத்திலேயே ஆணுறுப்பை நல்லா தடிமனாகவும் நல்ல ஒரு நீளமாகவும் வளர்ச்சி அடைய வைக்க முடியும். ஒரு பயமும் தேவையில்லை. சரிங்களா? ஒரே வாரத்தில் சரியாக்கிடலாம். சரிங்களா? இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால நல்லா ஒரு விரப்பத்தன்மை வரும். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். விந்துன்றதே அவ்வளோ சீக்கிரம் வெளியேறாது. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்துவை வந்து ஜெல்லாக கன்வெர்ட் பண்ணி கம்மு போட்டு ஓட்டினாப்புல ஆகிடும். சரிங்களா? வெளியே அவ்வளோ சீக்கிரம் 1 மணி நேரத்துக்கு மேலாச்சுன்னா தான் விந்துன்றதே வெளியே வரும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்கள ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். எல்லா வயதினருக்குமே இது பயன்படுங்க.
அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்களுக்காகவே நாங்கள் தயாரிக்கப்பட்ட மூலிகை மருந்து. வயசு பசங்களுக்காக இது நாங்கள் தயாரிக்கலை, சரிங்களா? வயதானவர்களுக்காகவே தயாரிச்சிருக்கோம். வயதானவர்களுக்கு சுத்தமாக விரப்பத்தன்மைன்றதே இருக்காது. மீறி விரப்பத்தன்மை வந்தாலும் வள வள வளன்னு இருக்கும். அவங்க உடலுறவில் ஈடுபடுறது ஒன்று, ஈடுபடாதது ஒன்று. ஏன்னா பெண் உறுப்புக்குள்ளேயே வள வளன்னு இருந்ததுன்னா எப்படி ஆண் உறுப்பு வந்து பெண் உறுப்புக்குள்ளே போகும்? அதனால் சரி வர விரப்பத்தன்மைன்றதே இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களுக்கும், சரிங்களா? ஏன் வயசு பசங்களுக்கே இப்போல்லாம் வந்து சரியான விருப்பத்தன்மைன்றதே கிடையாது, வள வளன்னு தான் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த மூலிகை மருந்தை சாப்பிடும்போது நல்லா கடப்பாறை மாதிரி செவ்வாழைப்பழம் போல் நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும் இந்த மூலிகை மருந்து. எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல், கடுவு அளவு கூட உங்களுக்கு பக்க விளைவுகள்ன்றதே வரவே வராது. உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே சரி செஞ்சு கொடுத்துருங்க இந்த மூலிகை மருந்து. ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகை மருந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே ஏற்படுத்தாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து முற்றிலும் நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒன்று தான் இருக்கும். சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கஞ்சா, அபீனு, போதைப் பொருட்கள் இந்த மாதிரி எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, திடீர்னு திருந்திருப்பான். திருந்திட்டு போய் கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பான். கடைசியில் என்ன ஆகுனா விந்து தானாக தூக்கத்தில் வெளியேறிக்கினே இருக்கும். இல்லைனா அது பாட்டு யூரின்லேயே வெளியேறும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவான். இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களும் நம்மளை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க இந்த மூலிகை மருந்து கொடுக்கும்போது சாப்பிட்ற ஒரே வாரத்திலே உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகி சூப்பராக வந்து சரியாயிடும், சரிங்களா? அதேமாரி ஒரு வாரன்றது அந்த கண்ட்ரோல் ஆகிறதுக்கு தான். ஆனால் விருப்பத்தன்மை டைமிங்கிறது சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலே உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஒரு பயமும் தேவையில்லை. சிலர்லாம் சார் இது நிரந்தர தீர்வா இல்லை வந்து அந்த டைமுக்கு மட்டும்தான் வேலை செய்யுமா அப்படின்னு கேள்விகள் எழும் உங்களுக்குள்ள. இந்த மாதிரி எழுதக்கூடிய நண்பர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய பதில் ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூலிகை மருந்தை ஒரு பேக்காக நீங்கள் கண்டினியூவாக சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நிரந்தர தீர்வு அளிச்சிரும். இந்த மூலிகை மருந்தையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவைப்படும் போது மட்டும் அந்த என்ஜாய் பண்ணுற டைமுக்கு மட்டும் எடுத்தீங்கன்னா அந்த டைமுக்கு மட்டும்தான் வேலை செய்யுமே தவிர நிரந்தர தீர்வு அளிக்காது. ஆனால் மாத்திரை முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ற முதல் நாள் ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். நீண்ட நேரம் விந்து வெளியேறாமல் தடுத்து நிறுத்தும். கம்மு போட்டு ஒட்டினாப்புல தடுத்து நிறுத்திடுவோம். நீங்கள் பாட்டு என்ஜாய் பண்ணலாம். உங்கள் மனைவியே எப்போ சாமி என்னை விட்டுரு, என்னால் முடியல அப்படின்னு சொல்லி கதற அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு எங்கே இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் என்னால் அனுப்பி தர முடியும் இந்த மூலிகை மருந்தை. ஒரு பயமும் தேவையில்லை, ஒரு சைடு எஃபெக்ட் வராது, ஒரு பக்க விளைவுகளும் இருக்காது, ஒரு பயமும் தேவையில்லை. ரிசல்ட்டுன்றது 100% வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு ஒரு பயமும் தேவையில்லை. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்கள் லைஃப் வேறு லெவலில் இருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை, எனக்கு சின்ன ஒரு பீடி சிகரெட் கூட பிடிக்க மாட்டேன், சரக்கு கூட அடிக்க மாட்டேன், அந்த பீடி சிகரெட்டு ஸ்மெல் கூட எனக்கு ஒத்துக்காது, நம்ம அந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டோம். ஆனாலும் எனக்கு வந்து இந்த கொஞ்ச நாளாக என்னன்னே தெரியல, ஒரு 6 மாத காலம், 1 வருட காலம், 3 மாத காலம், 1 மாத காலமாக எனக்கு சரிவர விரப்புத்தன்மை இல்லை. விரப்புத்தன்மை இருந்தாலும் என் மனைவி என்னால் சந்தோஷப்படுத்த முடியவில்லை. ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே விரப்புத்தன்மை நீடித்து நிற்க மாட்டது. விந்து வெளியேறின அடுத்த நிமிஷமே ஆணுறுப்பு தொகண்டு போய் படுத்துக்குது. திடீர்னு என்னுடைய ஆணுறுப்பு சின்னதாக ஆரம்பிக்குது, சுருங்க ஆரம்பிக்குது. இதுக்கு நான் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. நானும் எங்கெங்கேயோ மூலிகை மருந்துகள் அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டேன். ஏன் கடையில் விற்கிற வயாகரா மருந்து கூட வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டேன். ஒரு புரோஜனம் இல்லை, ஒரு கடுவளவு ரிசல்ட்டும் இல்லை. பல ஆயிரம் என்ன செலவு பண்ணத்தான் மிச்சம், பல லட்சங்களில் செலவு பண்ணத்தான் மிச்சம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து, இந்த முத்து ப்ளஸ் மரகத மூலிகை மருந்து வேற லெவல் ரிசல்ட்டுக்கும் அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய ப்ராடக்டுடைய ரிசல்ட் எந்த அளவுக்கு இருக்கும். நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் என்பதே கிடையாது. அதே போல் இந்த முத்து மூலிகைன்றது வந்து பார்த்திங்கன்னா, முத்து எப்படி கடலில் எங்கேயோ ஒன்று தான் அபூர்வமாக கிடைக்கும், அதுபோல் வந்து நம்ம முத்தி மூலிகை மருந்துன்றது ரொம்ப அபூர்வமான ஒன்று, சரிங்களா? நம்ம கிட்ட மட்டும்தான் இந்த முத்து மூலிகை மருந்துகள் இருக்குது, வேறு எங்கேயுமே உலக நாடுகள்லேயே கிடையாது. ஏன் நான் பெருமைகளாம் சொல்ல, நீங்கள் வேறு எங்கேயாவது வாங்கி வேணால் காட்டிடுங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு நம்மளது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக மூலிகை மருந்து. அப்படியே வேறு எங்கேயாவது கிடைக்குதுன்னா அது நம்ம தயாரித்து கொடுத்ததாக தான் இருக்கும், சரிங்களா? பவர்டு பை அந்த வள்ளியம்மாள் siddha marunthagam இல்லைனா iOS herbals இந்த மாதிரி தான் இருக்கும். மேனுஃபேக்சர்டு பை பவர்டு பை இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர இதை தவிர்த்து வேறு எங்கேயுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு என்பதே கிடையவே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மரகதம் என்பது மரகதம் எப்படி ஒரு அழிக்க முடியாத ஒரு பொருளோ, எப்படி வந்து அழிவற்றதோ, எப்படி ஒரு அதுதான் வந்து ஒரு ஆதி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் மரகத மூலிகை. இந்த மரகதமும் முத்தும் சேரும் போது நம்மளுக்கு மனிதனுக்கு எப்பயுமே இளமையை அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். அதே மாதிரி அவர்களுக்கு வயதான தோற்றமும் இருக்காது, ரத்தோட்டம் நல்லா சீராக இருக்கும். இந்த மூலிகை மருந்து என்னதான் சார் பண்ணுது அப்படின்னா, வீக்கான ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது நல்லா ஸ்ட்ரென்த் ஆகுது, ரத்தோட்டத்தை சீராக்குதுங்க. ஆணுறுப்புல இருந்து இதயத்துக்கு ஒரே நரம்பு ஒன்று போகுதுங்க, ரத்தோட்ட நரம்பு போகுது. அந்த ரத்தோட்ட நரம்பு பாதித்து அதில் ரத்தோட்டம் சீராக இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஆண்மை குறைவு பிரச்சனைகள் வரும், சரிங்களா? டெஸ்டாஸ்டீரான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுரபி, அந்த சுரபி வந்து மூளையிலிருந்து சுகர்ந்து நம்மளுடைய உணர்ச்சிகள் தூண்டணும். அது காலப்போக்கில் நம்ம சுயன்பம் அதிகமாக பண்ணாலும் இல்லை தவறான படங்கள் பார்த்தாலும் அது செயலிழக்க ஆரம்பிச்சிடும். நம்ம சாப்பிட்ற ஃபுட்டுனால கூட வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டாஸ்டீரான் ஹார்மோன்ஸ் வந்து செயலிழந்து போயிடும். அது மீண்டும் செயல்பட வைக்கிறது தான் இந்த மூலிகையுடைய தன்மை, சரிங்களா? சஞ்சீவி மூலிகைக்கு எப்பேற்பட்ட ஒரு வியாதியுமே குணமாக்கக்கூடிய வல்லமைப்படுத்துது. இந்த வியாதி வந்து ஒரு பெரிய வியாதியே கிடையாது, தலைவலி ஜுரம் மாதிரி தான். கரெக்டான வைத்தியரை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை என்பது கரெக்டாக சரி பண்ணலாம், சரிங்களா? நீங்கள் ஒரு பயமும் பட தேவையில்ல. எங்களை நம்பி இந்த மூலிகை மருந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலே நல்லா ஒரு விருப்பத்தன்மை வரும், ஒரு பயமும் இல்லை. சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தும். 1 மணி நேரத்துக்கு மேலே விந்து வெளியேறாது. ஒரு மாத்திரை போட்டாவே குறைஞ்சபட்சம் 5 தடவை உடல் உறவுல ஈடுபடலாம் ஒரு நாளைக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து குவாலிட்டியாக மாற்றி கொடுக்கும். நாத்தடிக்கக்கூடிய விந்து வந்து சரி செஞ்சு கொடுக்கும். விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருக்குது, விந்து உற்பத்தி பண்ணுறதுல எனக்கு குறைபாடுகள் இருக்குது, 10 வருஷமாக குழந்தை இல்லைனாலும் தாராளமாக எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஸ்பெஷல் மருந்துகள் எங்ககிட்ட இருக்குது, தாராளமாக கொடுக்குறோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். எவ்வளோ பேருக்கு நம்ம கொடுத்து குழந்தையின்மை பிரச்சனை வந்து ரொம்ப எளிமையான முறையில் வந்து சரி செஞ்சு கொடுத்துருக்கோம். பல ஆயிரங்கள் பல லட்சங்களில் தான் எப்பயுமே ஒரு டெஸ்ட் பேபி போய் கூட ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு கூட நம்ம வந்து சரி பண்ணி கொடுத்துருக்கோம். 10 வருஷம் குழந்தை இல்லை, 15 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கும் நம்மளுடைய மூலிகை மருந்துகள் சாப்பிட்டு குழந்தை இன்மை பிரச்சனையை வந்து சரி செஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தை இல்லை, நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், உங்களுடைய மூலிகை மருந்துகள் சரியாகுமா அப்படின்னா தாராளமாக சாப்பிடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்ததுங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்மை குறைவுன்னு சொல்லக்கூடிய அனைத்து பிரச்சனையுமே இந்த மூலிகை மருந்து சரி செஞ்சு கொடுத்துரும். மற்ற இடம் நீங்கள் போய் இந்த உறுப்பு சின்னதாக இருக்கிறதுக்கு தனி மருந்து வாங்கணும், இந்த நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடுறதுக்கு தனி மருந்து வாங்கணும், விந்து முந்தாமல் இருக்கிறதுக்கு தனி மருந்து வாங்கணும், விருப்பத்தன்மைக்கு தனி மருந்து வாங்கணும். நம்ம கிட்ட அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்குமே ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்குமே ஒரே மருந்துலேயே வந்து எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அளிக்கிறோம். அதனால் நீங்கள் பயப்பட வேணாம், காண்டாக்ட் பண்ணுங்கள் எங்களை. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ஈஸியாக சரி செய்கிற மாதிரி நம்ம மூலிகை மருந்துகள் தரோம். நீங்கள் சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையில நல்லா விருப்பத்தன்மை வரும், டைமிங் வரும், நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். விந்துன்றதே அவ்வளோ சீக்கிரம் வெளியேறாது. சுய இன்பத்தினால ஈடுபட்டு ஆணுறுப்பு சின்னதாக இருந்தாலும் சரி, சுருங்கி இருந்தாலும் சரி, உடம்போட உடம்பு போய் ஒட்டி இருந்தாலும் சரி, எல்லாமே சரி செஞ்சு கொடுத்துருவோம் இந்த மூலிகை மருந்துகள். அதனால் ஒரு பயமும் தேவையில்லை. நீங்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லுங்கள், நம்மளுடைய மூலிகை மருந்து தரோம். சாப்பிட்ற முதல் நாளே ரிசல்ட் அளிக்கும், வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது ஏதாவது உங்களுக்கு ரிசல்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா கூட ரிட்டன் எடுத்துகிட்டு வேறு வந்து உங்களுக்கு பொருள் இன்னும் பவர்ஃபுல்லாக வந்து சேஞ்ச் பண்ணி தருவோம். அதுக்கு நீங்கள் ஒரு ரூபா கூட எங்களுக்கு எக்ஸ்ட்ரா தர தேவையில்ல, ரொம்ப பவர்ஃபுல்லாக தருவோங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தர. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையே ஒரு பிரச்சனையே இல்லாமல் சூப்பராக சரி செஞ்சிடலாம். நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர் பவர் ஜுபை வள்ளியம்மாள் siddha marunthagam மற்றும் வள்ளியம்மாள் மூலிகை ஆராய்ச்சியகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next studio. Bye.